கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷ விதமாக நாம் இந்த ஒரு பொக்கிஷத்தின் மூலம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சாத்தானுக்கு மன்னிப்பு உண்டா என்ற ஒரு தலைப்பின் கீழாக சத்தியங்களை நாம் தியானிக்கலாம். ஸோ இந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் யார் மூலமாக தான் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாத்தான் மூலமாக தான். தேவனுடைய திட்டத்தில் அந்த ஏதேன் தோட்டத்தில் பார்க்கும்போது ஆதாமும் ஏவாளும் இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது சாத்தான் ஏவாளை என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல வஞ்சிக்கிறாங்க. ஸோ நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் அப்படின்னு தேவன் என்ன பண்ணியிருந்தாருன்னா அந்த கட்டளை கொடுத்திருந்தார். ஸோ அந்த பழத்தை ஏவாளை சாப்பிட வச்சு, ஏவாள் ஆதாமையும் சாப்பிட வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு மீறுதலுக்குள்ளே போயிட்டு இந்த பாவத்தின் நிமித்தமாக மரணம்ங்கிற ஒரு விஷயம் உண்டாயிடுச்சு. ஸோ அப்போ இந்த மரணம்ங்கிற ஒரு விஷயம் யார் மூலமாக உண்டானதுன்னு பார்க்கும்போது இந்த சாத்தான் மூலமாக உண்டாகுது. ஸோ அப்போது தேவன் அங்கே விசாரிக்கும் போது முதல்ல ஏவாள் கிட்ட விசாரிக்கிறார், ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏவாளுக்கு உண்டான ஜட்ஜ்மெண்ட்டை அங்கே சொல்லிட்டார். அதே மாதிரி ஆதாம் கிட்ட விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆதாம் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கொடுத்த ஏவாள் தான் எனக்கு இதை சாப்பிட வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ ஆதாமுக்கு உண்டான ஜட்ஜ்மெண்ட்டையும் அவர் சொல்லிட்டார். ஆனால் இங்கே சாத்தானுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே விசாரிக்கல, டைரக்டாக என்ன பண்ணிட்டாருன்னா அங்கே ஜட்ஜ்மெண்ட் அவர் சொல்லிட்டார். ஸோ என்ன ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஸோ இதுதான் சாத்தானுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட். இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்ல வருதுன்னா, சாத்தானுக்கு ஒரு அழிவு இருக்குது அப்படின்னு என்ன பண்ணியாச்சுன்னா சொல்லியாச்சு. ஸோ இப்படி சொல்லும் போது காலங்கள் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த ஒட்டுமொத்த உலகமும் யாருடைய கண்ட்ரோலில் போயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது சாத்தானுடைய கண்ட்ரோலில் அது போயிடுச்சு. ஸோ என்ன வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் 8ஆம் அதிகாரம் 44ல, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானுனால் உண்டானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு israel ஜனங்களை குறித்து அவர் சொல்லக்கூடிய வசனம். அதே மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட ஒரு இடத்துல சொல்வார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனிடத்தில் எனக்கு பங்கில்லை அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு வசனம் கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன். ஸோ அப்போ சாத்தான் இந்த உலகத்தை ஃபுல் கண்ட்ரோலில் அவன் கொண்டு வந்துட்டான். ஆனாலும் அவனுக்கு உண்டான ஜட்ஜ்மெண்ட் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த ஒரு டைம்ல தேவனுடைய திட்டத்தில் பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதலாம் வருகையில வரார். ஸோ முதலாம் வருகையில வந்து தன்னுடைய ஊழியத்தை அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது, தன்னுடைய 30வது வயதில் அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே மூன்று விதமான சோதனைகள் சாத்தான் மூலமாக அங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மூன்றாவது சோதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாத்தான் நம்முடைய ஆண்டவரை கொண்டு போயிட்டு அங்கே பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசனம் படிக்கலாம் பாருங்க. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். ஸோ இப்போ இந்த காரியத்தை சொல்லும் போது நம்முடைய ஆண்டவர் அதுக்கு சொன்ன வசனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். ஸோ இந்த இடத்துல கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நம்முடைய பாடத்தினுடைய தலைப்பு என்னன்னா, சாத்தானுக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவர் சொல்லக்கூடிய விஷயம், சாத்தானுக்கு என்ன பண்றாருன்னா ஒரு அட்வைஸ் பண்றார். என்ன பண்றாருன்னா, நீ தேவனை பணிந்து கொண்டு அவருக்கு ஆராதனை செய். என்ன சொல்றாருன்னா, நீ மறுபடியும் மனம் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றார். ஸோ வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டும் அங்க சாத்தான் என்ன பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனமாற்றத்துக்குள்ள அவர் வரல. அதனால அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த மனமாறுதலுக்கான வாய்ப்பு அவர் அந்த இடத்துல இழக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இது நிமித்தமாக இழந்தது பிறகு அவருடைய மரணம் எங்க டிக்ளேர் ஆகுது, உறுதிப்படுது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தில் அவர் உறுதிப்படுது. இது அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும். ஸோ இங்க கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்துல தான் இந்த ஒரு விஷயம் உறுதிப்படுது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்காகவும் தன் ஜீவன் என்ன பண்ணார்னா கொடுத்தார். அந்த ஈடுபலிங்கிற ஒரு காரியத்தை என்ன பண்றாருன்னா அங்க செஞ்சு காமிக்கிறார். இந்த ஒரு ஈடுபலியின் மூலமாக ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்கும் ஜீவன் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி சாத்தானுக்கும் ஒரு முடிவு வரக்கூடிய ஒரு விஷயமா இந்த ஒரு மரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்ப இந்த இடத்துல சாத்தானுக்கு மரணம்ங்கிற ஒரு விஷயத்தை என்ன பண்ணியாச்சுன்னா உறுதிப்படுத்தியாச்சு. ஸோ இதை மறுபடியும் எங்க மறுபடியும் அவர் டிக்ளேர் பண்றார் அப்படின்னு பார்க்கும்போது வெளிப்படுத்தல பார்த்தீங்கன்னா 20ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனத்துல சொல்லி காமிக்கிறார். என்ன வசனம்னு பார்க்கும்போது, மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்னியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் பாதிக்கப்படுவார்கள். ஸோ சாத்தானுக்கு வரக்கூடிய அந்த அழிவை குறித்து என்ன பண்ணுதுன்னா இந்த வசனம் சொல்லப்படுது. இந்த ஒரு முடிவுக்கு அப்புறம் சாத்தான் இருக்க போறதில்ல.
ஸோ அப்போ இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சாத்தானுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது, ஆனாலும் சாத்தான் அதை என்ன பண்ணலாம், பயன்படுத்தி கொள்ளலை. ஸோ அதை தான் இந்த பொக்கிஷன் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். ஸோ இதில் இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சாத்தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான தூதன். இவன் எப்படி சாத்தானா மாறினா? ஏன் இவனுக்குள் மேட்டிமை வந்தது? ஏன் இவனுக்குள் பொறாமை வந்தது? ஸோ அப்போ இதனுடைய சத்தியங்கள் உங்களுக்கு தெரியணும்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண்களை நீங்கள் என்ன பண்ணலாம், தொடர்பு கொள்ளலாம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.